சீதா, ஏன் வருத்தமா இருக்கே? உங்க அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சா? இல்ல அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன்னு என் மேல கோவமா?
எனக்கு என்ன தான் கோபம்? என் சொந்த வீட்டுக்கு நான் வாழ வந்திருக்கேன். அதை நினைச்சு பெருமை அடைகிறேன். ஆனா
அவன்னா என்ன ஆனா?
நீங்க இல்லாம உங்க அப்பா அம்மா எவ்வளவு சங்கடப்படுவாங்க.
சீதா, அப்பா ஏதோ கோபத்துல நம்மளை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரே தவிர இப்ப நம்ம ரெண்டு பேரையும் நினைச்சு எவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பார் தெரியுமா? அவ்வளவு இழகுன மனசு அப்பாவுக்கு. ஆனா பிடிச்சா ஒரே பிடி, குரங்கு பிடி.
நீங்க மட்டும் என்ன, அப்பாவுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கீங்க.
என்னையும் குரங்கு பிடிங்கிறிய?
ஆமா, நீங்க பிடிச்ச பிடி விடாம என்னையே கட்டிக்கிட்டீங்கல்ல. இல்லைன்னா உங்க அப்பா இஷ்டப்படி ஒரு பெரிய இடத்து மாப்பிள்ளையா இருப்பீங்க.
அதை மட்டும் சொல்லாத. உன்னை தவிர இந்த உலகத்துல வேற நான் யாரையுமே கல்யாணம் செஞ்சுட்டு இருக்க மாட்டேன். நீ மட்டும் என்னுடைய வாழ்க்கையில குறுக்கில்லைன்னா 4 பேருக்கு முன்னால நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? சீதா, உன்னாலதான் வீடு வாசல் வாழ்க்கைன்னு எனக்கு தெரிஞ்சு.
போதும் போதும், ரொம்ப பெருமைப்படுத்தி பேசாதீங்க. இந்த ஏழைக்காக பெத்தவங்களே பிரிஞ்சு வந்துட்டீங்களே, அப்படி பார்த்தா தியாகம் உங்க பக்கம்தான் இருக்கு.
அது எந்த பக்கத்துல இருந்தாலும் சரி, நீ என் பக்கத்துல இருக்கிற அது போதும் எனக்கு.
அத்தா, இந்த அன்பு மாறாம நீங்க எப்பவும் இப்படியே இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டேன்.
நானும் அப்படித்தான், அப்பா மனசு மாதிரி, டே அப்பா ரகு, என் மருமகளை கூட்டிட்டு வீட்டுக்கு வாடான்னு சொல்லணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
எனக்கு அந்த யோகம் கூட வருமா?
நிச்சயமா வரும்னா.
அத்தா.
சரளா சரளா செல்லோ, உண்மையாவே நீ என்ன காதலிக்கிறியா?
அது என்கிட்ட கேட்கணுமா?
உங்ககிட்ட கேட்காம பின்ன உங்க அப்பா கிட்டயா கேட்பேன். நீ என்ன சரளா நீ? நான் மாத்திரம் சரளா சரளான்னு சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நீ என்னடா ஒன் டைம் ஒரு தடவையாவது மிஸ்டர் ராகு அப்படின்னு கூப்பிட மாட்டேங்கிறிய என்ன?
நான் மாட்டேன்.
கூப்பிடுண்ணா, என்ன தொட்டா சினிங்க மாதிரி சினிங்கிட்டு கூப்பிடுண்ணா.
கூப்பிடுறேன். ரகு,
இதெல்லாம் மைனர் பாயிண்ட். நீ என்னடான்னா ரகு ரகுன்னு அன்போட கூப்பிடுற. ஆனா நான் ரகு இல்லைன்னு வச்சுக்க, உன் காதலை வாபஸ் வாங்கிடுவியா?
போங்கத்தா, கேலி செய்யாதீங்க.
இல்ல சரளா, ஒருவேளை நான் ராவ் பகதூர் பேரன் இல்லாம ஒரு சாதாரண வேலைக்காரனாவோ இல்ல சமயக்காரனாவோ இருந்தா கூட காதலிப்பில்லை.
அத்தா, என்னை சோதனை செய்யாதீங்க. நான் காதலிக்கிறது உங்களை தான், உங்க அந்தஸ்தல்ல.
சத்தியமா?
சத்தியமா?
சரள் சரள் சரள்.
எங்க அப்பா.
உங்க அப்பா
என்னங்க?
படுக்க, ஒளிஞ்சுக்க, பயப்படல, சமாளிக்கிறேனே.
எதுக்கு ஏன் அப்படி பயப்படுறீங்க? என்ன எங்க அப்பா தெரியும்? என்னங்க, எங்க அப்பாவுக்கு உங்க மேல எவ்வளவு மரியாதை தெரியுமா?
ஐயோ என்ன மரியாதை, என்ன அன்பு!
ஏன் அப்படி?
ஐயோ நல்லா பிரசன்ட் கொடுப்பாரு. நானும் ஜென்மத்துல மறக்க முடியாது. எனக்கு இதுவா
ஐயோ,
மோசம், எல்லாம் மோசம், எல்லாம் மோசம்.
என்னப்பா?
அப்பான்னு கூப்பிடாத அறிவு கட்ட கழுத. இந்த பிச்சை முத்த ஒரு பய ஏமாத்துறது கிடையாது. நீ அவனுக்கிட்ட ஏமாந்த. நீ என் பொண்ணா?
அப்பா, நான் ஒண்ணும் ஏமாறல.
ஆமா, அப்படி சொல்லிக்கிட்ட வீட்டுக்குள்ள இரு. இந்த பாவி பைய ரகு சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனி குடுத்தன வேற என்ன நடத்துறான்.
யாரு? மிஸ்டர் ரகுவா?
மண்ணாங்கட்டி ரகு.
அப்பா, போட்டு எழுத எழுத உங்க மூளையே கெட்டு போச்சு. ரகுக்காவது கல்யாணம் ஆகுது. அவர் உங்க சம்மதத்துக்காக எதிர்பார்க்கிறாரு.
ஓஹோ, ரெண்டாவது கல்யாணத்துக்கும் பிளான் போடுறானா? உன்னை ஏமாத்தலாம், என்னையும் அரசாங்கத்தையும் ஏமாத்த முடியாது.
அப்பா, நீங்க தான் என்ன ஏமாத்துறீங்க. இப்படி எல்லாம் பேசி இந்த கல்யாணத்தை தடுக்கலாம்னு பாக்குறீங்க.
உனக்கு எவ்வளவு திமிரு!
அது எவ்வளவு நான் இன்னும் கணக்கு பார்க்கல மாமா.
டேய், மரியாதையா வெளியே போயிடு, இல்லாட்டி மோசடி கேஸ் எடுப்பேன்.
அவ்வளவு தூரம் உங்களுக்கு வக்கீல் செலவு வைக்க மாட்டேன் மாமா. இந்த உள்நாட்டு கலகம் ஊர் அறிய வேண்டாம் மாமா. என்னை அடியுங்கள், உதையுங்கள், குத்துங்கள், கொன்று விடுங்கள். ஆனால் உங்கள் திருவாயால் ஒரே ஒரு முறை மாப்பிளே அப்படின்னு கூப்பிடுங்க மாமா. சரளா, என்ன பேசாம நிக்கிற?
அத்தா, என்னையே ஏமாத்திட்டீங்களே.
சரளா, ஏமாத்தினாதான் லவ்ல எஃபெக்ட், இல்லையே அவ்வளவும் வேஸ்ட்.
அங்க என்னடா பேசுற, போடா வெளியில.
அப்பா, இவர் சமையல்காரரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் என் மனசுல கணவரா பாவிச்சுட்டேன். சம்மதம்னு சொல்லுங்கப்பா.
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அதுக்கு சரி சொல்ல மாட்டேன்.
அப்ப போய் சேர்ற தேதியாவது கரெக்டா சொல்லி போடுங்க.
ஏன் சுண்டக்கா பயல கிண்டலா பண்ற, போடா.
அமைதி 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 அமைதி. எங்களுக்குள் சம்மதம் இருக்கும் போது எதிரியாக நின்று தடுக்க நீர் யார்? கெஞ்சுகிறோம், கேட்க மாட்டீரா? உங்களுக்கு என்ன அவ்வளவு பிடிவாதமா? உங்களை நான் சரணாகதி அடைய செய்யவில்லை என்றால் என் பெயர் காக்கி கூவல்.
சீதா, அடாடாடாடாடாடா, இந்த வீட்டுல புருஷன் கொண்டாட்டி ரெண்டு பேருக்குமே வேலை அதிகமா போச்சு. படா பேஜாரா இருக்குப்பா. சோத்து வடகம் ஊத்தணுங்கிற, வத்தல் போடணுங்கிற அடிஷனல் வேலையை அதிகமாக்கிட்ட போறிய. எடுத்து எடுத்து பையன் கிரிக்கெட்
அப்பப்பா கொஞ்சம் இருங்க, வரேன். வேண்டாம், வரேன்.
கை கழுவு, கை கழுவு சொல்றேன், கை கழுவு.
ஐயே, கொஞ்சம் பொறுங்க.
முடியாது, முடியாதுன்னா முடியாது, முடியாது. சீக்கிரம் சீக்கிரம் கழுவு.
கழுவாரு,
எழுந்திரி, எழுந்திரி, வா வா வா, இப்படி நில்லு.
கொஞ்சம் இருங்கல்ல. ஓ
இது என்னது விளக்கு? என்ன விளக்கு தெரியுமா? அலாவுதீன் ஒண்டர்ஃபுல் லேம்ப்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்ல? அந்த ஒண்டர்ஃபுல் லேம்ப செஞ்சவனுடைய பேரனோட பேரன் அத்திரி பாட்சா கொழுக்கட்டை செஞ்ச விளக்கு. இத தேய்ச்சு நாம என்னென்ன கேட்கிறோமோ அது பூரா கொடுக்கும். இப்ப பாக்குறியா வேடிக்கைய? மடிப்படி மடிப்படி மடிப்படி. கண்ண முடிக்க, கண்ண முடிக்க, கண்ண முடிக்க. அலாவுதீன் கா பேரா அத்திரி பாட்சா கொழுக்கட்டை போடுறா ஒரு சேலை.
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கா? கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க. இப்ப பாரு, அலாவுதீன் கா பேரா அத்திரி பாச்சா கொழுக்கட்டை போடுறா ஒரு ரவிக்க
இதுவும் நல்லா இருக்கு.
கிடைச்சுதா? கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க. அலாவுதீன் கா பேரா அத்திரி பாச்சா கொழுக்கட்டை வளையலும் நெக்லஸும் போடுறான் பாரு. மந்திரம் கத்தாச்சி, மந்திரம் கத்தாச்சி, நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது.
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு.
மந்திரம் கத்தாச்சி எதுக்கு?
எங்க இது இப்படி கொடுங்க, விளக்கு கொடுங்க அண்ணா.
இது உனக்கு பேச பேசாத பேசாத.
ஏன் பேச நான் பேச வைக்கிறேன்? ஏன் அரிசி விளக்கு எங்க அத்தானுக்கு ஒரு நல்ல வேட்டி போடு.
வேட்டி வேட்டி வேட்டிடா. ஐயோ, வேட்டி போடுறான்னா பைய போடுறியடா. வேட்டிடா வேட்டிடா.
வேட்டி எங்க வாங்கணும்?
அலாவுதீன் கா ராத்திரி பார்த்தா கொழுக்கட்டை கீழே விழுந்து காலை உடச்சுக்கிறான். நான் வந்து காலை உடச்சு போடுவேன். முன்னெச்சரிக்கையா வேட்டி வாங்கி வச்சுக்காம காவிட்டே காவி போடா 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 போடா.
சரி, பிரமாதம் பிரமாதம். இப்படியே இருந்ததுன்னா இன்னும் பல வருஷம் ஆனாலும் உண்ணாவிரதம் இருந்துகிட்டே இருக்கலாம். இதோ வெறும் பாலா அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கே, கொஞ்சம் காப்பியோ ஓவலோ டீயோ கொஞ்சம் டைப்பை மாற்றி அனுப்பக்கூடாது. சக்கரை கம்மியா இருக்கும், கொஞ்சம் ஜாஸ்தி போடு.
ஏ சிண்டக்கா பயல, உண்ணாவிரதம் எப்படி இருக்கு?
காதல் வாழ்க மாமா ஒழிக, காதல் வாழ்க மாமா ஒழிக, காதல் ஜிந்தாபாத், மாமா வாங்கி பாத், காதல் ஜிந்தாபாத், மாமா ஜிந்தாபாத், மாமா மாமா ஒழிக, காதல் வாழ்க, காதல் வாழ்க, மாமா ஒழிக, காதல் வாழ்க, மாமா ஒழிக.
நீயா? இரு இரு. இதான் உண்ணாவிரதம் இருக்கிற லட்சணமா? பெத்த தகப்பன் வயித்துல வான வேடிக்கை நடக்குது. என்ன அவமானப்படுத்துறான் சுண்டக்கா பையனுக்கு பைப்பு சிஸ்டத்துல பால் அனுப்புறியா? அனுப்ப வேண்டியதான், அனுப்ப வேண்டியதான். ஏன்னா அவன் உடம்பு இழைச்சிருக்கிறதுனால இது பத்தாது, பாதாங்கீர் கலந்து அனுப்பணும். ஏன்னா உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு இந்த பாதாங்கீர் மிக்சர் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
என்னப்பா இது?
இது பாதாங்கீர் மிக்சர் பாத்தியா? பாதாங்கீர் மிக்சர்.
அப்பா வேண்டாப்பா.
நீ சும்மா இருமா.
என்னப்பா இது?
இது காக்கி கூக்கு நம்மளால ஏற்பட்ட கைங்கரியம், சாப்பிடட்டும். ஏன்னா உண்ணாவிரதம் இருக்காரு.
அப்பா வேண்டாப்பா.
நீ சும்மா இருமா.
என்னப்பா இது?
காரம் காரம் எப்பா எப்பா காரம் காரம் காரம்
இரு, இந்த நான் டபுள் ஸ்ட்ராங் கொடுக்கிறேன், இரு. நீ சும்மா இரு.
காரம் வயிறு இது மாமா சேர்ந்து கேறுது மாமா.
குடு குடு குடு, சும்மா இருமா நீ.
என்னப்பா இது?
போட்டோம் இந்தக்கா பயல உண்ணாவிரதமா?
காரம் காரம்.
என்ன ஐயோ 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 என்ன திருப்பிட்டானே? ஐயோ என்ன உண்டான வந்தது? அடே சுண்டக்கா பையல! ஐயோ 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 என்ன உண்டாது? நான் பேசிக்கிறேன். ஐயோ.
ரகு, ரகு, என்னப்பா பண்ணிட்டு இருக்க? படிச்சுட்டு இருக்கியா? மணி என்ன? 2 மணி. இப்படி கண்ணு வச்சுட்டு இருந்தா உடம்பு என்னப்பா ஆகும்? ஓ, படுத்துக்கோ படுத்துக்கோ.
ஏங்க, என்னங்க, இந்தாங்க, என்ன புலம்பிட்டு இருக்கீங்க?
புலம்பிட்டு இருந்தேனா? என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
ரகு பத்தி என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க. அவன் இந்த வீட்டை விட்டு தான் போயிட்டான். ஆனா உங்க மனசை விட்டு போகல. இப்போதாவது நான் சொல்றதை கேளுங்க. தீபாவளிக்கு அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க.
ஏன், அவனுக்கு என்னவா? மாமனார் விட்டு போவான், அவரும் நல்லா செய்வார். அவனுக்கு என்னடி எங்க தீபாவளி?
என்னங்க இது? அவங்க நிலைமை தான் நமக்கு நல்லா தெரியுமே.
இதுக்குதான் அன்னைக்கே சொன்னேன், என் பேச்ச கேட்டானா? சுயமா சம்பாரிச்சு வாழ முடியும் தானே வீட்டை விட்டு போனா.
அப்படி சொல்லாதீங்க. வேலை வெட்டி இல்லாம ரொம்ப சிரமப்படுறானோ.
அப்படின்னு உங்ககிட்ட வந்து சொன்னானாக்கும்.
அவ எப்படிங்க சொல்லுவா? உங்க பிள்ளைதானே அவ. உங்களுக்கு இருக்கிற வைராக்கியம் அவனுக்கு இருக்காதா? பட்டினி கிடப்பானே தவிர யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிக்க மாட்டான்.
படட்டும், கஷ்டப்படட்டும், அப்பதான் என் அருமை அவனுக்கு தெரியும்.
என் பெத்த மனசு கேட்கலைங்க. இந்த நல்ல நாள்லையாவது பிள்ளையும் மருமகளும் இங்க வந்து சந்தோஷமா இருக்கட்டும்.
பிள்ளையாவது மருமகளாவது. இதை பார் காமாட்சி, அன்னைக்கு என்ன சொன்னனும் இன்னைக்கு அதை தான் சொல்றேன். அவன் எப்ப என் பேச்சை கேட்கலையோ அப்பவே இந்த வீட்டுக்கு வர அவனுக்கு யோக்கியது இல்லை. அவ்வளவுதான். சும்மா என்ன தொந்தரவுப்படுத்தாது.